Tamil ரசிகர்களால் புன்னகை அரசி அப்படின்ட்டு அழைக்கப்படும் KR Vijaya Tamil, Telugu, Malayalam, Kannada ஆகிய மொழி படங்கள்ல நடிச்சிருக்காங்க. 1963ஆம் ஆண்டு tamil சினிமாவில் ஹீரோயினாக அறிமுகமாகி 460க்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்காங்க. சமீப காலமாக இவங்க படங்களில் நடிக்காமல் ஒதுங்கி இருந்தாங்க. கடந்த மாதங்களுக்கு முன்னாடி பிரபல தொலைக்காட்சியில் பைரவி சீரியல் மூலயமா ரீஎன்ட்ரி கொடுத்தாங்க. சினிமாவில் நடிக்க முடியாது அப்படின்றதுல உறுதியாக இருந்திருக்காங்க. டைரக்டர் ராசா விக்ரம் இயக்கும் மாயமோகினி படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க வைக்க KR விஜயாவை அணுகிய போது ஆரம்பத்தில் நடிக்க மறுத்தாங்க. படத்துடைய கதையை டைரக்டரே நேரில் போய் சொல்லியிருக்காரு. கதையை கேட்ட அவங்க கடைசியாக படத்தில் நடிக்க ஒத்துக்கிட்டாங்க. மாயமோகினி படத்தில் சக்கரையம்மா அப்படின்ற பெண் சித்தர் வேடத்தில் அவங்க நடிக்க இருக்காங்க. சினிமாவில் மீண்டும் நடிக்கிறத பற்றி நடிகை KR Vijaya சொல்லும்போது, நான் சுவாமி மீது அதீத தெய்வ பக்தி கொண்டவள் அப்படின்றதுக்காகலாம் இந்த படத்தில் நடிக்க ஒத்துக்கலை. மக்களுக்கு தெய்வமாக வாழும் பெண் சித்தர் சக்கரையம்மா பற்றி எனக்கு தெரிந்ததும் அவருடைய கதாபாத்திரத்தை மறுக்க என்னுடைய மனசு மறுத்தது. அந்த படத்தோடைய ஷூட்டிங் எல்லாமே வந்தவாசி பக்கத்தில் இருக்கிற அதிசயம் குப்பம் கிராமத்தில் நல்ல முறையில் நடந்ததாக தெரிவித்தாங்க. ஷூட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஓய்வு நேரங்களில் அங்கே இருக்கிற பாண்டுரங்கன் கோவிலுக்கு KR Vijaya போயிட்டு வந்திருக்காங்க. தன்னுடைய காட்சிகள் எல்லாத்தையும் நடித்து கொடுத்துட்டு ஊருக்கு திரும்பி தன்னுடைய சொந்த செலவிலேயே அந்த பாண்டுரங்கன் கோவிலுக்கு கொடிமரம் அமைத்து கொடுத்தாங்க KR Vijaya. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.